வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை, புனிதமான நாள். எல்லோரும் அழைத்து போங்க. இயேசுபாலன் பிறப்பதற்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இயேசுபாலனுடைய வரவை எதிர்பார்த்திருக்கிறோம். இன்றைய பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். கொற்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். அழகான குறள். ஆனால் இப்பத்த காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எங்கள்ட மக்களுக்கு. அது அது என்னன்னு சொன்னா, கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்றன்றுள கெடும். அதாவது ஒருவர் செய்யும் மிக கொடுமையான தீமைகள் கூட, எங்களுக்கு ஒருவர் செய்கிற மிக கொடுமையான தீமைகள் கூட நமது உள்ளத்தை புண்படுத்தாமல் அகன்று விட வேண்டுமானால், எங்களுடைய உள்ளத்தில அது அவர் செய்கிற கொடுமைகள் எல்லாம் எங்களுக்கு புண்படுத்தாமல் அதை அகன்று விடணும் என்று சொன்னால், அந்த ஒருவர் எங்களுக்கு அதை செய்கிறார், கொடுமை செய்கிறார், அந்த ஒருவர் முன்னர் நமக்கு செய்த நன்மையை மட்டும் நினைத்து பார்த்தாலே போதும். முதல் அவர் செய்த நன்மையை மட்டும் நினைத்து பார்த்தாலே அந்த அந்த வருத்தம் துன்பம் எல்லாம் பறந்து போய்விடும் என்று சொல்லுறேன். இப்பத்த காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டமானதான். ஆனால் சிலவர்கள் இப்போ நாங்கள் முதலவர்கள் நன்மை செய்யாமல் திடீரென்று வந்து தீமை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள் தானே. அப்போ அந்த அளவுக்கு வள்ளுவ பெருமானுடைய பெரும் உள்ளம் எங்களுக்கு இருக்கா. அவர் அவர் அனுபவித்து பெரு வள்ளுவ பெருமான் எங்களோட வாழ்க்கைக்காக எழுதினதுகள். ஆனால் உண்மையிலே சரி, ஒருவர் செய்த கொடுமையான தீமை செய்யல நாங்கள் அதை புண்படுத்தாமல் இருக்கணும்னு சொன்னால் அவர் செய்த முந்தி செய்த நல்லதோட அடே அவன் அப்படியெல்லாம் செய்தான் இன்றைக்கு இப்படி செய்யப்படான், சரி பரவாயில்ல அப்படின்ற ஒரு மனத்தை ஆத்திரம் கொண்டு சொல்கிறார். புண்பட்ட புண்ணை புகை விட்டு ஆத்துவோம் இந்த மாதிரி இருக்கிறது. ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். இன்றைக்கு இந்த மத்திய மலைநாட்டு பகுதி தான் மிகவும் அபாயகரமான பகுதியாக மாறுகிறது மாறியிருக்கிறது. திரும்பவும் அங்கே மழைகள் பொழி மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மிகவும் துன்பத்துக்குரிய கவலைக்குரிய விடயமாக எங்களுக்கு இருக்குது. மலைநாட்டு பிரதேசங்களில் அது உடுதும்பர என்ற பகுதியில் இருநூறு மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை அங்கே பெய்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ரெண்டு நாட்கள் இந்த மழை மலைநாட்டு பிரதேசங்களில் கண்டி, கம்பகா அப்படியான இடங்களில் அது தொடரும் என சொல்லப்படுகிறது. மண் சரிவு அபாயம் அங்கே விடுக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவு எச்சரிக்கை இல்லை, அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அங்கே மக்கள் மிகவும் அவதானமாக இருங்கள். நேற்று காலை ஒரு பெரிய மண் சரிவு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நல்ல காலம் அங்கே ஒருவர் மட்டும் காயமடைந்திருக்கிறார். வீடுகள் கொஞ்சம் சேதமடைந்திருக்கிறது.
இருந்தும் அவர்கள் மற்றவர்களுக்கு எதுவித துன்பம் துயரம் இல்லை என்று சொன்னால் அந்த மண் சரிவில் உள்ள ஆட்கள் இல்லாமல் இருந்த நாடி மற்றது அதிலே இருந்து ஒரு கொஞ்ச தூரத்துக்கு தங்கும் தங்கி இருந்திருக்கிறார்கள் மக்கள். ஒரு ஒரு முகாம் மாதிரி முகாம் அமைச்ச முகாம் ஒன்று இருந்திருக்கிறது. அதில் மக்கள் தங்குமிடமாக இருந்திருக்கிறது. அந்த தங்குமிடத்தில் உள்ள மக்களை உடனடியாக அந்த இடத்திலிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் உடனே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கவனமாக இருக்கணும். மலையக மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது அதுதான். மிகவும் அவதானமாக எச்சரிக்கையாக இருங்கள். மண் சரிவு விடயங்களிலே கவனமாக இருங்கள். மற்ற நீர்நிலைகளும் அப்படித்தான், எல்லாம் நிரம்பி வழிக போகிறது. எல்லா வான்கதவுகளும் நீர்நிலைகளுடைய வான்கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, முழுவதும் திறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தொண்ணூற்றி ஒன்பது வீதமான கதவுகள் வான்கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த க இந்த இடைகளை ஆகையினால் நீர்நிலைகள் வருகை பெருகி கொண்டிருக்கிறது. மழை கூடுதலாக பெய்து கொண்டிருக்கப்ப நீர்நிலைகள் உயர்கிறது. அதுக்கு தக்க மாதிரி கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. கதவுகளால் போகிற தண்ணியை விட வருகிற தண்ணி கூடவாக இருந்தால் அபாயகரமாக அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகையினால நீர்நிலைகளுக்கு கீழ்ப்பகுதிகள் தாழ்நில பகுதிகளில் இருக்கிற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் இப்படித்த எங்களுக்கு ஒரு அபாயகரமான மாதமாகத்தான் செல்கின்ற போது புது வருடம் பிறக்கின்ற போது ஏதோ எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான வருடமாக பிறக்க வேண்டும். அதுவரைக்கும் நாங்கள் மிகவும் அவதானமாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லதுதானே. அதில் என்ன கிடக்குது, நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டு போகிறோம். மகாவலி கங்கை கூட, மகாவலி கங்கை என்றாலே எங்களுக்கு தெரியும், இலங்கையிலேயே மகாவலி கங்கை, அது அந்த மகாவலி கங்கையே தொண்ணூற்றி எட்டு வீதம் தண்ணி நிறைந்திருக்கிறதாகவும் அது மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு இடம் அது. மக்கள் அது திருகோணமலை கிழக்கு பகுதிக்கு கூட அதனால் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினால் அனைத்து மக்களும், எங்களுடைய மலையக மக்கள், கிழக்கு பகுதி மக்கள், அனைத்து மக்களும் மிகவும் அவதானமாக இருக்கணும். வடக்குல பரவாயில்லை, மழை இன்றைக்கு இன்றிலிருந்து படிப்படியாக குறையும் என்று எங்களுடைய யாழ் புவியியல் துறை பேராசிரியர் நாமுத்து பிரதீபராஜ் சார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்தியாவில குளிர் நிலைகள்லாம் அதிகரிக்கும் என்று சொல்லும். குளிர் நிலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆயத்தங்களை செய்யுங்கள். வடபகுதி மக்கள், வட உங்கள் குழந்தைகள், உங்கள் வயோதிபர்கள், நோயாளர்களை மிகவும் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றது மற்றைய மக்கள் மிகவும் தாழ்நில பகுதிகளில் வாழ்கிறவர்கள் மிகவும் அவதானமாக இருங்கள். இதுவரையும் எங்களுடைய இந்த அனர்த்தம் காரணமாக, மண் சரிவின் காரணமாக அனைத்திலும் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அறுநூற்றி நாற்பத்தி மூன்று உயிரிழப்புகளிலும் நாங்கள் முன்பே பார்த்தோம், இந்த இறப்புச் சான்றிதழ் கொடுப்பதற்கான ஆயத்தங்கள், அதற்கான முன் நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த வகையிலே நானூற்றி ஏழு பேரினுடைய இறப்புச் சான்றிதழ் கொடுக்க வேண்டிய அனைத்து வேலைகளும் பூர்த்தியாக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையினாலே அவர்கள் மிகவும் உண்மையிலே அந்த என்னென்று சொல்வது, அனர்த்தத்தினால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு நாங்களும் வருந்துகிறோம். மற்றது இந்த கடல் அனர்த்தத்தை, எங்களுடைய அனர்த்தத்தினால் கடல்கள், பெருங்கடல்கள் எல்லாம் சமுத்திரங்கள் அனர்த்தத்துக்குள்ளாகி மாசுபட்டிருக்கிறது. மாசுபட்டு என்று சொன்னால் ஊருக்குள்ள கிடந்தது வந்தது போனது எல்லாம் கடலுக்கு போட்டு, இந்த பொருத்தீன் கஞ்சல் போத்தில் சருகு சச்சல் எல்லாம் போய் கடல்ல கடல்ல சேர்ந்து கடல் மாசுபட்டிருப்பதாக இனி வந்து கடல்ல அடையும். அதை அதை விட மிருகங்களின் எச்சங்கள், மிருகங்கள் அழைத்து செல்லப்பட்ட மிருகங்கள், கால்நடைகள் நிறைய போயிருக்குத்தானே. அப்ப அதெல்லாம் மிகவும் அசுத்தமாகி கடல் மாசடைகிறது. மிருகங்கள் நிறைய அழிந்திருக்கிறது. யானைகள் யா இலங்கையில் நிறைய அழிந்திருப்பதாக செய்திகள் வாயிலாக அறிகிறோம். அந்த கடல் கடலால நீர்கொழும்பு கடல், கொழும்பு, சிலாபம், யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, புத்தளம், மன்னார், கிழக்கு மாகாணத்தில் பல பிரதேசங்கள் இது மீன்பிடிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. ஆகையினால் மீன்பிடி மீனவர்களும் கவனமாக இருங்கள், அங்கே வாழ்கின்ற மக்களும் கவனமாக இருங்கள். கடல் காற்று வருகின்ற போது அதுவும் அசுத்த காற்றாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முகம் முகமூடிகளை போடுவது மிகவும் சிறப்பு என்றுதான் நான் முக கவசங்களை முக முகமூடியல்ல முக கவசங்களை போட்டு செல்வதும் பாதுகாப்பாக இருக்கும். மற்றது இந்த ஒன்று ஒன்று ஒன்பது அவசர கால இலக்கம், அவசரங்களுக்கு அவசர தேவைகளை அவசர தேவைகளை நிறைவு செய்வதற்கு அறிவிக்கிற இலக்கம் நூற்றி பத்தொன்பது. இந்த இலக்கத்தை தேவையில்லாமல் சில சில சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் பாவிப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். தயவு செய்து அப்படியே அதுவதற்கெல்லாம் பாவிக்காதீங்கள். இனி இல்லை என்ற கஷ்டங்கள், இனி இல்லை என்ற பிரச்சனைகள் என்று சொன்னால் அதை செய்கின்ற போது அதுக்கு தொலைபேசி இலக்கத்தை தந்திருக்கிறார்கள். அதை அந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்கின்ற போது உடனடியாக வந்து அதை அந்த இடத்தில் அவர் நிற்கக்கூடிய இருக்கும். இது அவர்கள் சும்மா பொய்களையும் சும்மா சின்ன பிரச்சனைகளையும் எடுத்து வீணடிக்கிறார்கள் என்றும், அதனால் ஒரு உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் போலீசார் தெரிவிக்கிறார். இது ஒரு தண்டனைக்குரிய குற்றம். இது அறிய வந்தால் இது சொன்னது பொய்தான் என்று தெரிய வந்து அவர்களை கை கைது செய்தால் அவர்களுக்கு பாரிய குற்றங்களை உள்ளடக்கப்படும். அவர்களுக்கு கவனமாக இருங்கள், தயவு செய்து தேவைக்கு அதை அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லலாம். மற்றது புகையிரத பாதைகள் எல்லாம் திருத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புகையிரத பாதைகள் நிறைய பழுதாக இருக்கிறது. ஆனால் கனகாலம் செல்லும் என்ற மட்டு விட்டாலும் எங்களுடைய பதுளை பதுளை பக்கம் அந்த பக்கத்தான புகையிரதங்கள் மிக விரைவாக திருத்தங்கள் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிக விரைவில் அது செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுக்குள்ளே ஒரு சின்ன விஷயம் என்றால், எங்களுடைய சந்துருன புகையிரத திணை புகையிரத திணைக்களங்கள் எங்களுடைய இலங்கையில போட்ட வீதிகள், தாங்களா போட்ட வீதிகள் எல்லாம் என்றால் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் எங்களுடைய இலங்கை புகையிரத திணைக்களம் போட்டது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் புதுசாக போட்டது. மற்ற எல்லாம் திருத்த வேலை. திருத்த வேலை என்று சொன்னால் எழுபத்தஞ்சு வருடத்துக்கு முன்பு காலத்துக்கு முற்பட்ட பிரிட்டிஷ்காரர் போட்ட பாதையை தான் நாங்கள் இப்போதும் பயன்படுத்துகிறோம். அதே பாதையை திருத்தி திருத்தி பயன்படுத்துகிறோம். நாங்கள் புதுசாக போட்டோம்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் என்றுதான் சொல்லலாம் என்று கூறப்படுகிற செய்தி வாயிலாக தெரிய வருகிறது. இத்துடன் நாங்கள் இந்த செய்தியிலிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியுடன் விடைபெறுகிறேன். முருகன்.